காணொலி நம்ம 17வது IPL சீசனோட ஃபைனல் மேட்சான Sunrisers Hyderabad vs Kolkata Knight Riders மேட்சில் நடந்த சாதனைகள், சோதனைகள், வேதனைகளை பற்றி அந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இன்னொரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. 17வது IPL சீசனோட நிறைவு போட்டியான ஃபைனல் மேட்ச் எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையோட சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடந்தது. இந்த ஒரு மேட்ச்சில் டாஸ் ஜெயிச்ச சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பார்த்தோம் அப்படின்னா பேட்டிங்கை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. எதனால நீங்கள் பேட்டிங்கை செலக்ட் பண்ணீங்க பேட் கமின்ஸ் கேட்டப்ப பேட் கமின்ஸ் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு பிச்சை பற்றி நல்லா தெரியும். இந்த ஒரு பிச்சில் தான் ப்ரீவியஸ் ஒரு மேட்ச் விளாண்டுருந்தோம். இந்த மேட்ச்லையும் டியூ வரல, இந்த மேட்ச்லையும் டியூ வராதுன்னு நான் நினைக்கிறோம். இதே மாதிரி எங்கள் வே ஆஃப் பேட்டிங் பார்த்தா சில நேரத்துக்கு ஒர்க் ஆகிறது கிடையாது, அதுவே ஒர்க் ஆயிருந்துச்சுன்னா எதிர் டீமை டேமேஜ் பண்ணிடுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் எங்களால் எந்த ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதே சிறிய சேர்ட்டை கேட்கும்போது சிறிய சேர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதே மாதிரியான ஒரு சிமிலர் ரெட் சாயில் பிச்சில் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு மேட்ச் விளாண்டுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் பேசிக்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ணி கிரிக்கெட் ஆட போகிறோம். எங்கள் டீமில் நிறைய பேத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபைனல், அதனால கொஞ்சம் நர்வஸாக இருப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் ஒதுக்கி வச்சுட்டு நல்ல ஒரு கேம் விளையாட போகிறோம்னு சொல்லியிருந்தாரு. மொத்தத்தில் இந்த மேட்சை பற்றி ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் கடைசி வரைக்கும் ரைஸாக விடலன்னு தான் சொல்லணும். மேட்ச் பார்த்தோம் அப்படின்னா 100 110 ரன்னுக்குள்ள முடிஞ்சிருக்கும். பேட் கமின்ஸோட கேட்சை ஸ்டார்க் விட்டதுனால தான் உங்களோட ஸ்கோர் பார்த்தோம்னா 113 வரைக்குமே போச்சுன்னு சொல்லணும். இதை தவிர்த்து இந்த மேட்ச் நடந்த எல்லாத்தையும் நம்ம சாதனைகள், சோதனைகள், வேதனைகள் பக்கத்தில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மேட்சோட சாதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 10 வருஷத்துக்கு அப்புறமா தங்களோட 3வது டைட்டில் அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில பார்த்தோம் அப்படின்னா 12 வருஷத்துக்கு அப்புறமா டைட்டில் அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு மேட்சை பார்த்தோம் அப்படின்னா ஃபைனல் ஃபீலிங்கே கொடுக்கலன்னு தான் சொல்லணும். SRH அடிச்சது என்னமோ 113 ரன்னு தான். டிஃபெண்ட் பண்றதுக்கு அவங்க பவுலிங் போட்டாங்களா அப்படின்னா 100ல 10% கூட இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு மேட்ச்ல அதிகபட்சமா ரன் அடிச்ச பிளேயர்ல யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா வெங்கடேஷ் ஐயர் பார்த்தோம் அப்படின்னா 26 பாலுக்கு 52 ரன் அடிச்சிருந்தாரு. ரமனுல்லா குர்பாஸ் பார்த்தோம் அப்படின்னா 32 பாலுக்கு 39 ரன் அடிச்சிருந்தாரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்ல அதிகபட்சமா பார்த்தோம் அப்படின்னா பேட் கமின்ஸ் 19 பாலுக்கு 24 ரன், ஐடன் மார்க்ரம் பார்த்தோம் அப்படின்னா 23 பாலுக்கு 20 ரன், ஹென்ரி கிளாசன் பார்த்தோம்னா 17 பாலுக்கு 16 ரன், நிதிஷ் ரெட்டி பார்த்தோம் அப்படின்னா 10 பாலுக்கு 13 ரன். இது எல்லாமே தான் இந்த மேட்சோட பேட்டிங் சாதனைகள் சொல்லலாம். இந்த ஒரு மேட்ச்ல சூப்பரா பவுலிங் போட்டதுல யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்ட்ரே ரசல் பார்த்தோம் அப்படின்னா 2 ஓவர் போட்டு 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. மிச்சல் ஸ்டார்க் பார்த்தோம் அப்படின்னா 3 ஓவர் போட்டு 2 விக்கெட், ஹர்ஷித் ராணா பார்த்தோம் அப்படின்னா 4 ஓவர் போட்டு 2 விக்கெட், சுனில் நரேன், வருண் சக்கரவர்த்தி, வைபவ் அரோராலாம் பார்த்தோம் அப்படின்னா ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இப்போ வைபவ் அரோராவும் மிச்சல் ஸ்டார்க்கும் செஞ்ச ஒரு மேஜிக் தான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட டோட்டலா அவ்வளவு தூரம் குறைச்சிருக்குன்னு சொல்லணும். மிச்சல் ஸ்டார்க் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஓவர்ல அபிஷேக் சர்மா எடுத்திருந்தாரு. இதே மாதிரி ஹெட்டை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவது ஓவரோட கடைசி பால்ல டக் அவுட்ல எடுத்திருந்தாரு வைபவ் அரோரா. வைபவ் அரோராவோட பவுலிங்னால தான் ரெண்டாவது ஓவர்ல ஹெட்டோட விக்கெட்டும் போச்சு. அது மட்டும் இல்லாம அஞ்சாவது ஓவர்ல அதிகபட்சமா ரன்னு போச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்ல பார்த்தோம்னா பேட் கமின்ஸும் சஹபாஸ் அகமதும் பார்த்தோம் அப்படின்னா ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இந்த ஒரு மேட்ச்ல எக்கனாமிக்கா பவுலிங் போட்ட பவுலர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுனில் நரேன் பார்த்தோம் அப்படின்னா 4 ஓவருக்கு 16 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. இதற்கப்புறமா வருண் சக்கரவர்த்தி பார்த்தோம் அப்படின்னா 2 ஓவர் போட்டு 9 ரன் கொடுத்து ஒரு விக்கெட். மிச்சல் ஸ்டார்க் பார்த்தோம் அப்படின்னா 3 ஓவர் போட்டு 14 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. அதே மாதிரி SRHல பார்த்தோம் அப்படின்னா ஏடன் மார்கரம் ஒரு ஓவர் போட்டு 5 ரன் கொடுத்திருந்தாரு. இதை தவிர்த்து எல்லாமே பார்த்தோம்னா 10 ரன் 15 ரனுக்கு மேல கொடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். இது எல்லாமே இந்த மேட்ச்ல நடந்த சாதனைகள். இந்த மேட்ச்ல நடந்த சோதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட பேட்டிங் பார்த்தோம்னா ரொம்பவே சோதனையா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். குறிப்பா ஒரு 3 பிளேயரை தவிர யாருமே ஒழுங்கா ஆடலைன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஒரு 4 பிளேயர் மட்டும் தான் டபுள் டிஜிட் ரன் அடிச்சிருந்தாங்க. இம்பாக்ட் சப்பா வந்து அப்துல் சமது பார்த்தோம் அப்படின்னா வெறும் 4 ரன் மட்டும் அடிச்சு அவுட் ஆயிருந்தாரு.
ஓவராலாக பார்த்தோம்னா இந்த ஒரு மேட்ச்சில் எஸ்ஆர்ஹெச்சில் பேட்டிங்கில் இம்பாக்டே இல்லைன்னு தான் சொல்லணும். மொத்தமாக இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா 200 270 அடிச்சிருந்தாலும் கூட ஐபிஎல் வரலாற்றிலே ஃபைனலில் குறைந்தபட்சமாக ரன் அடிச்சது யாருன்னு பார்த்தோம்னா எஸ்ஆர்ஹெச் தான். கிட்டத்தட்ட 18 ஓவர் விளையாண்டு 113 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகியிருக்காங்க. எப்பவுமே ஃபைனலும் வந்துட்டா பேட் கமின்ஸ் நல்ல முடிவு தான் எடுப்பார். ஆனால் இந்த வாட்டி அவர் எடுத்த முடிவு பார்த்தோம் அப்படின்னா டீமை கொண்டு போய் ஒரு ஓரமாக நிற்க வச்சு இந்த ஒரு மேட்ச் ஒன் சைடர் மேட்ச் ஆகிருச்சுன்னு சொல்லணும். மேட்ச்சில் கொல்கட்டாங்க நடந்த சோதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்ஆர்ஹெச் 96ல இருக்கும்போது பேட் கமின்ஸ் பார்த்தோம்னா ஒரு கேட்ச் கொடுத்திருந்தாரு. அந்த ஒரு கேட்ச் மிச்சல் ஸ்டார்க் விட்டுருந்தாரு. இந்த கேட்ச் மட்டும் பிடிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு மேட்ச் பார்த்தோம்னா 100 110க்குள்ளேயும் முழைச்சு முடிஞ்சிருந்திருக்கும். இந்த ஒரு கேட்ச் மிஸ் ஆனதுனால தான் ஒரு டோட்டல் பார்த்தோம்னா 113 வரைக்கும் போச்சுன்னே சொல்லலாம். இது போக KKRக்கு ஏற்பட்ட சோதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரஹ்மானுல்லா குர்பாஸ் ஒரு பால்ல LBW ஆனாரு. ஆனால் அந்த ஒரு பால்ல DRS method ரொம்ப ஸ்லோவா இருந்ததுனால இவருக்கான கரெக்டான முடிவு கொடுக்கப்படலைன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விக்கெட்டு சபாஸ் அகமது போகுதோ இல்லையோ, குறிப்பாக இந்த விக்கெட்டு பால் ட்ராக்கருக்கு போயிருக்குன்னு தான் சொல்லணும். இது எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த சோதனைகள். இந்த மேட்சில் நடந்த வேதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சன்ரைசர்ஸோட பேட்டிங் ஆர்டர் கொலாப்ஸ் இந்த மேட்ச் எஸ்ஆர்ஹெச்சுக்கு ரொம்பவுமே வேதனையாக கொண்டு போச்சுன்னு தான் சொல்லணும். ரெண்டு டீமோட பவர் பிளே ஸ்கோர் பார்த்தோம் அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 6 ஓவருக்கு 40 ரன் அடிச்சு 3 விக்கெட் இழந்திருந்தாங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 6 ஓவருக்கு 72 ரன் அடிச்சு ஒரு விக்கெட் இழந்திருந்தாங்க. ஆனால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆரம்பத்தில் சுனில் நாராயணோட விக்கெட் இழந்திருந்தாலும் கூட ரஹ்மானுல்லா குர்பாஸ் வெங்கடேஷ் ஐயரும் நிதானமான ஆட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா எப்படி குவாலிஃபயர் 1ல 8 விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்களோ அதே மாதிரியோட ஆக்ஷன் ரீகேப்பாக தான் இந்த ஒரு ஃபைனல் மேட்ச் இருந்துச்சுன்னு சொல்லணும். ஓவராலாக இந்த ஒரு மேட்சை பற்றி சொல்லணும் அப்படின்னா கேஸ்க்கு கொடுப்பாங்க மானியம், எஸ்ஆர்ஹெச் அவங்களுக்கே வச்சுக்கிட்டாங்க சோனியம் தான் சொல்லணும். இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.